ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கலவா மீனில் வந்து எவ்வளோ வேஸ்ட் போகுது, எவ்வளோ துண்டு வருது அப்படின்றத பார்க்கலாம். இது கலவா மீன் பார்த்திங்கன்னா 4.5 கிலோ கலவா. 4.5 கிலோ கலவா, புள்ளி கலவான்னு சொல்லுவோம். கலவா மீனில் குரூப்பர் டைப்பில் புள்ளி கலவா தான் நல்ல ருசியான மீன். இன்னொன்று டிசைன் மாதிரி போட்டிருக்கோம். அந்த கலவா மீன் கூட நான் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அதுவுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் புள்ளி கலவாவில் பெரிய சைஸும் சரி சின்ன சைஸும் சரி டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. போன மார்க்கெட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், சின்ன புள்ளி கலவா கிலோ 200 ரூபா தான், வாங்கி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று நான் வீட்டில் ட்ரை பண்ணியிருந்தேன். ஃப்ரையும் சரி கறியும் சரி அட்டகாசமாக இருந்தது. நிறைய மீன்களை கம்பேர் பண்ணும்போது இந்த கலவா மீன் ருசி நல்லா இருக்கும். ஆனால் மீன் பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு மாதிரி இது அப்படி பொத்து பொத்துன்னு இருந்தோன்னே நம்ம வந்து இதை அவாய்ட் பண்ணுவோம். அந்த மீனை பார்த்ததுமே வாங்க ஒரு டெம்ட் ஆகாது. ஒரு வஞ்சர மீனோ பாறை மீனோ ஒரு ஷைனிங் லுக்கு இந்த கலவா மீனுக்கு இருக்காது. ஆனால் நீங்கள் ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மிஸ் பண்ண மாட்டீங்க. பெரிய மீன் பெரும்பாலும் கிலோ 400 ரூபா 450 ரூபா இருக்குது. சின்ன மீன் 200 ரூபா 250 ரூபா இருக்கும். ரெண்டில் எதுனாலுமே வாங்கிக்கோங்க, ஒரு தடவை டேஸ்ட் பண்ணுங்கள். வழக்கம் போல் நம்மளுடைய ஸ்டைலில் நீங்கள் எப்படி ஃப்ரை பண்ணுவீங்களோ அப்படி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி கறி பண்ணுவீங்களோ அப்படி கறி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த மீனை பொறுத்தளவுக்கு தலையிலே பாதி குடல் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. அந்த தலையிலே பாதி குடல் போயிடுச்சு, மீதி குடல் வயிற்றுக்குள்ளே இருக்கும். பார்ப்போம் எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குடலும் சரி, அதனுடைய வாய்ப்பகுதி, வால் எல்லாமே வெயிட்டு தான். இதில் கறி கூட வந்து இது வந்து நல்லா வெயிட்டான கறி தான், நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு துண்டை நீங்கள் ஸ்லைஸை வெயிட் போட்டிங்க அப்படின்னா வந்து அது வந்து நல்ல ஒரு வெயிட் இருக்கக்கூடிய கறி. அதனால் கவுண்டிங் கம்மியாக தான் வரும் ஸ்லைசஸ்ஸு. இப்போ வாழை வெட்டி போட்டாங்களே, அந்த வாழை 100-150 கிராம் இருக்கும். நல்லா பெரிய வாழாக இருக்கும். இப்போ நமக்கு 100-150 கிராம் போயிடுச்சு. இப்போ 4.5 கிலோவில் பார்ப்போம் எவ்வளோ வேஸ்ட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மீதி இருக்க முதுகு பகுதியை ஃபஸ்ட்டு ஸ்லைஸ் போட்டுட்ருக்காங்க. நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா தெரியும் எத்தனை ஸ்லைஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கம்மியான கவுண்டில் தான் எனக்கு வந்து இந்த பெரிய மீனில் ஸ்லைசஸ் கிடச்சிச்சு. அதனால தான் நான் இந்த தடவை பேரட் ஃபிஷ் கூட வாங்குறதுக்கு யோசித்தேன். ஏன்னா அதனுடைய ஸ்டமக்கும் அப்படி தானே இருக்குது, அவ்வளோ வேஸ்ட்டு போகுமேன்னு சொல்லிட்டு தான் சரி ஓகே நம்ம வஞ்சரம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். வஞ்சர மீனையுமே நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவாக கொடுக்குறேன். இதே 4-4.5 கிலோ இருக்கக்கூடிய ஒரு வஞ்சர மீனில் எவ்வளோ ஸ்லைசஸ் வருது அப்படின்றதும் பாருங்கள். அதுக்காக வஞ்சர மீன் வாங்குங்க, கலவா மீன் வாங்காதீங்கன்னு சொல்லலை. இதில் கொஞ்சம் வேஸ்ட் அதிகமாக இருக்கும். கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுதான் லாபம். நம்ம ருசியும் பார்த்தாலும் சரி, நமக்கு வந்து ஸ்லைசஸ் பார்த்தாலும் கலவா மீன் தான் லாபம். இப்போ குடலெல்லாம் பார்த்திங்களா, அதில் இருக்க முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு குடலும் ஒரு எப்படியும் ஒரு 1/4 கிலோ இருக்கும். இதில் ஒரு 100-150 கிராம் இருக்குன்னா அந்த தலையோடு இருக்கிறதுல ஒரு 100 கிராம் இருக்கும். 1/4 கிலோ குடல் மொத்தத்தில் இருந்தது. ஒரு 100-150 கிராம் வால் பகுதி போயிடும். ஆக மொத்தத்தில் 400 கிராம் போயிடுச்சு. தலை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பூ இருக்குல்ல, அதுவுமே வந்து வெயிட்டாக தான் இருந்தது. நல்ல பெரிய பூவாக இருந்தது. அதனால் தலை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பூ எல்லாம் சேர்த்து ஒரு எப்படியும் ஒரு 200 கிராமாவது நமக்கு வெயிட். ஏன்னா நல்லா வெயிட்டான பூவாக இருந்தது உள்ளுக்கு. ஏன்னா சில மீன்களில் ஏன் வஞ்சரம்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மீன்றதுனால சொல்கிறேன். ஒரு வஞ்சர மீன்லேயோ பாறை மீனில் கூட பூ கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். வஞ்சர மீனில் கொஞ்சம் தின்னாக இருக்கும். அதே மாதிரி நிறைய நீங்கள் வாங்கக்கூடிய மீன்கள் சின்ன சின்ன மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா பூ தின்னாக தான் இருக்கும். இப்போ இதில் பூ நல்லா திக்காக இருந்தது. இதுவுமே ஒரு 200 கிராமாவது தலைப்பகுதி 200 கிராம் 250 கிராம் தலைப்பகுதியில இருந்தும் நமக்கு வேஸ்ட்டு போயிருக்கும். ஆக மொத்தத்தில் ஒரு 600 கிராமாவது நமக்கு வந்து இந்த 4.5 கிலோ கலவா மீனில் வேஸ்ட் போயிருக்கும். மீதி இருக்க துண்டுமே உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ துண்டுகள் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. தலையை தனியாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அந்த துண்டெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம 2 பங்காக தான் நம்ம போட போகிறோம். போட்டுட்டு பார்க்கலாம் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னையை பொறுத்தளவுக்கு சொல்லுவேன், நீங்கள் நல்ல ஒரு ருசியான மீன் வாங்கணும் அப்படின்னா கலவா மீன் தாராளமாக சூஸ் பண்ணலாம். கிலோ 400 ரூபா தான். பாறை மீனும் அதே மாதிரி தான், உங்களுக்கு 400 ரூபா 500 ரூபா தான் இருக்குது. எப்போவுமே நம்ம பாறையே வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்கிறதுக்கு ஒரு சேஞ்சுக்கு கலவா மீனும் வாங்கி டேஸ்ட் பண்ணுங்கள். பெரிய மீன் வாங்க முடியலைன்னா சின்ன மீன் வாங்கி பாருங்கள். என்னையை பொறுத்தளவுக்கு கலவா மீனில் பெரிய மீனை விட சின்ன மீன் ருசியாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ண நேற்று குழம்பு வைக்கும்போது. அதே போல் இதை வந்து ஃப்ரீசரில் எவ்வளோ நாள் வைக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃப்ரீசரில் தாராளமாக ஒரு வாரம் வச்சாவது நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற டேஸ்ட்டு போக போக கொஞ்சம் வந்து கலவா மீனை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறைய தான் செய்யும். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டேஸ்க்குள்ளே நம்ம சாப்பிட்றதுக்கும் ஒரு 4-5 நாளைக்கு அப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் கொஞ்சம் மாறும். அதாவது டேஸ்ட் கொஞ்சம் குறைஞ்சாலும் தெரியும், அவ்வளோதான். ஐஸில் வச்ச மீன் அப்படின்றது தெரியும். இப்போ இதை நமக்கு 2 பங்காக வச்சு தர போகிறாங்க. நீங்கள் ஒரு 2-3 நாளோ அல்லது ஒரு வாரமோ ஃப்ரீசரில் வச்சு சாப்பிட்றதுக்கு தாராளமாக இங்கே வாங்கிட்டு போகலாம். நிறைய கமெண்ட் வருது, எல்லாத்துக்குமே வந்து வீடியோ கொடுத்துட்ருக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நான் கமெண்ட்லேயும் ரிப்ளை பண்ணுறேன். அது இங்கிலீஷில் இருந்தாலும் சரி தமிழில் இருந்தாலும் சரி, எனக்கு டைப் பண்ணுறது கொஞ்சம் சோம்பல். அதனால தான் நான் வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா வீடியோவாக கொடுக்கும்போது எல்லாருக்குமே புரியும். டைப் பண்ணால் ஒரு 4-5 சென்டென்ஸாக தான் நம்ம டைப் பண்ண முடியும், அவ்வளோதான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோவாகவோ ஷார்ட்ஸாவோ நான் கொடுத்துட்ருக்குறேன். கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.